ஹலோ, நாங்கள் இன்றைக்கு எங்களோட உடற்காயங்கள் என்ற அந்த தொடரில் வந்து நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து படுக்கை புண்கள். இப்போ அந்த படுக்கை புண்கள் வந்து அதில் முக்கியம் என்னென்று சொன்னால், அதை வந்து பல பேர் வந்து அதாவது சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் மட்டும் வந்து எல்லாருக்கும் வந்து அதால் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி உடற்காயங்கள் இப்போ நாங்கள் ரீகேப் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் உடற்காயங்கள் என்ன, உடற்காயங்கள் வந்து ஏன் வருது, உடற்காயங்கள் வந்து மாறாமல் இருக்கிறதுக்குரிய காரணங்கள் என்ன, அது மாறுறதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய வேணும், மற்றது வந்து சலரோக புண்களை பற்றி வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். அப்போ அந்த வரிசையில் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து படுக்கை புண்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படுக்கை புண்ணுன்றது வந்து என்னென்னு சொன்னால், அதாவது அல்லது ப்ரெஷர் ஷோ அல்லது பெட் ஷோன்னு வந்து சொல்லுவிடம். அப்போ அந்த படுக்கை புண்கள் என்னென்னு தோல் வந்து அமர்த்தப்படுது. அப்படி தோல் வந்து ஒரு ப்ரெஷருக்கு உள்ளாக்கப்படுது. அந்த தோல் வந்து ப்ரெஷருக்கு உள்ளாக்கப்படைக்கல அந்த தோலுக்குரிய குருதியோட்டம் வந்து தடைப்படும். அப்போ குருதியோட்டம் தடைப்படைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், அந்த தோலுக்கு வந்து குருதியோட்டம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு போகல அந்த தோலில் உள்ள கலங்கள் வந்து இறக்கும். சரிதானே? அந்த கலங்கள் வந்து இறந்து அது என்னவா மாறும் என்று சொன்னால் புண்ணாக மாறும். அப்போ நாங்கள் அந்த ப்ரெஷர் அந்த கொடுக்குற டைமை பொறுத்து முதல்ல வந்து தோல் தனியாக பாதிக்கப்படலாம். அடுத்த ஸ்டேஜுக்கு போய்க்கல தோலுக்கு கீழே உள்ள கொழுப்பு படை, பிறகு அதுக்குள்ள உள்ள தசைப்படை, அப்படி வந்து அது இந்த ப்ரெஷர் கொடுக்குற நேரம் காலங்களை இவ்வளோ காலத்துக்கு அது எவ்வளவு ப்ரெஷர் கொடுபடுது என்றதை பொறுத்து வந்து இந்த புண்ணுல ஏற்படுற அந்த அந்த பாரதூர தன்மை வந்து வேறுபடும். அப்போ நாங்கள் இந்த ப்ரெஷர் புண் வந்து எங்களுக்கு ஏன் முக்கியம்? இப்போ நாங்கள் இப்போ வளர்ந்த நாடுகள் அல்லது மேலை நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கம்யூனிட்டி லெவல்லையும் இருந்து primary care, community care, primary care, secondary care, tertiary care. Tertiary கேர்ன்ற பெரிய டீச்சிங் ஹாஸ்பிட்டல் மாதிரி, ப்ரைமரி கேர்ன்றது கம்யூனிட்டி கேர்ன்ற எங்கள் வீட்டில் உள்ள, அதாவது வீட்டில் உள்ள பராமரிப்பு. அந்த வீட்டில் உள்ள பராமரிப்பில் இருந்து டெர்ஷரி கேர் மட்டும் வந்து அவங்க நர்சிங் கேர் வந்து நல்ல ஃபெசிலிட்டிஸ் வந்து நல்ல வடிவாக இருக்குது. அப்போ அவைகள் வந்து வீட்டில் ஒரு நோயாளி இருந்தாலும் கூட நர்ஸ் வந்து போய் வந்து பார்க்கும். அதே மாதிரி ஒவ்வொரு லெவல்லையும் வந்து அவைகளுக்குரிய அந்த நர்சிங் கேர் வந்து வந்து ஒப்டிமமாக இருக்குது. எங்களுக்கு வந்து எங்களோட நாட்டில் வந்து இந்த நர்சிங் கேர் ஆல்ரெடி ஷார்ட்டேஜ். மற்றது வந்து ஒரு நர்ஸுக்கு கன பேஷண்ட்டை வந்து பார்க்க வேண்டியிருக்கீங்கள, அவைக்கு அப்படி டீட்டெயிலாக பார்க்குறது வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். ஆனபடியாக வந்து ஒரு குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட வீட்டிலேயோ அல்லது உங்களோட வீட்டு பக்கத்து வீட்டிலேயோ அல்லது உங்களோட தெரிஞ்சாக்களோ அல்லது உறவினர்களுக்கோ வந்து இப்படியான பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், அதை நீங்கள் ஒவ்வொரு தரம் வந்து அதை பொறுப்படுத்து நீங்கள் வந்து ஒரு அந்த நர்ஸுக்குரிய ஜொப்பையும் வந்து செய்ய வேண்டி இருக்கும். அப்போ அதால் வந்து நாங்கள் அப்போ இந்த ப்ரெஷர், அதாவது இந்த படுக்கை புண்கள் வந்து யாருக்குமே வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதாவது சின்ன குழந்தையிலிருந்து பெரிய ஆள் மட்டும் யாருக்குமே வரக்கூடியதாக இருக்கும். அதாவது வல்னரபிள் ஏஜ் குரூப்னு சொன்னால், இப்போ குழந்தை பிள்ளைன்னு சொன்னால் அந்த குழந்தை பிள்ளையால் என்ன செய்ய இயலாது, அங்கே இஞ்சால உடம்பு பிறந்த உடனே திருப்ப இயலாது உடம்பு, சரிதானே, அதை கதைக்க இயலாது. அப்போ அந்த பிள்ளை வந்து தொடர்ந்து ஒரே நிலையில் நீங்கள் படுக்க வச்சுட்டு நீங்கள் கவனிக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து தொடர்ந்து ப்ரெஷரால் அழுத்தப்பட்டு சொன்னால் ஈஸியாக வந்து படுக்கை புண் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ வயசு போனாக்களுக்கு அப்போ இப்போ ஒரு கூடிய அப்போ சில பேருக்கு வந்து அந்த படுக்கை புண்கள் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதோட வந்து இப்போ அவைகள் இந்த பழக்க வழக்கங்களும் இப்போ சரியான போசனை இல்லை, புகைப்பிடித்தல், சரிதானே, அப்படியான பழக்கங்கள் இருக்கைகளையும் இந்த புண்ணுகள் வந்து வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்களும் மற்றது அது வந்து மாறுறதுக்கு நீண்ட காலம் எடுக்கிறதுக்குரிய சந்தர்ப்பங்களும் வந்து இருக்குது. ஆனபடியால் இப்போ நாங்கள் யார் யாருக்கு வந்து இந்த படுக்கை புண் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்குன்னு பார்த்தா அது சின்னாலேருந்து பெரிய ஆள் மட்டும் எல்லா ஏஜ் குரூப்லையும் பொதுவாக வந்து இந்த விசேட தேவையுடைய ஆட்களுக்கு தான் வந்து இதுக்குரிய சந்தர்ப்பங்கள் அதிகம். அதை விட வந்து இப்போ அதை விட ஏற்கனவே இப்போ நரம்புல பிரச்சனை இருக்கிறார்கள், அதாவது இப்போ அவைக்கு ஸ்ட்ரோக் வந்துருந்தா, மற்றது வந்து ஏதாவது நரம்புகள் ஏதாவது பிரச்சனை வந்து இப்போ கை கால் வழங்காமல் இருந்தால் அல்லது உணர்ச்சிகள் இல்லாமல் இருந்தால், இப்போ டயபெட்டிக் ஆட்களுக்கு உணர்ச்சி இருக்காது. அதே மாதிரி வேறு சில நரம்பியல் சம்பந்தமான நோய்கள்லாம் வந்து அவைக்கு உணர்ச்சி இல்லாமல் இருக்குமென்னு சொன்னால் அவைகளுக்கும் வந்து இந்த படுக்கை புண் வர்றதுக்குரிய ரிஸ்க் வந்து கூட. வயசு போனாக்கள் வந்து சில நேரம் கவனிக்காமல் விடுபடலாம். அதே மாதிரி இப்போ வேறு வேறு இப்போ வருத்தங்கள் வந்து இப்போ டயபெட்டிக் இருக்கிறாக்கள், மற்றது kidney problem, kidney failure, heart failure, அப்படி அல்லது உடம்புல ஏதாவது வேறு ஏதாவது கேன்சர் மாதிரி அப்படி வருத்தங்கள் வந்து உடம்பு வீக்காக போனாக்கள், அப்படியான ஆக்களுக்கு வந்து இதுக்குரிய இந்த படுக்கை புண் வாரதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து அதிகம். அதை விட முக்கியமானது வந்து இப்போ அபியூஸ் பண்ணப்பட்ட சில்ட்ரன்ஸ் அல்லது அபியூஸ் பண்ணப்படுற வயசு போன ஆட்கள், சரிதானே, அப்படியான ஆட்களுக்கும் வந்து அதாவது சரியான பராமரிப்பு கிடைக்காது. அப்படியான ஆட்களுக்கும் வந்து இந்த படுக்கை புண் வர்றதுக்குரிய சான்ஸ் கூட. அதை விட ஒரு ஆளுக்கு வந்து ஆல்ரெடி இப்போ முதலே வந்து ஒருக்கா படுக்கை புண் அவருக்கு வந்திருந்தேன்னு சொன்னால் அவருக்கு வந்து திருப்பியும் வந்து படுக்கை புண் வாரதுக்குரிய சந்தர்ப்பங்கள் கூட. அதே மாதிரி இப்போ மூட்டு ப்ராப்ளம், ஜாயிண்ட் ப்ராப்ளம் அல்லது எங்கள் அடிபட்டு எலும்புல உடைவு வந்திருந்தால் இப்போ அப்படியான ஆட்களுக்கு வந்து இப்போ எழும்பி நடக்க இயலாது, படுத்த படுக்கையாக இருக்க வழி கிடைக்கல, அவைக்கு வந்து படுக்கை புண் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இப்படியான ஆட்கள் இவங்களோட வீட்டில் இருப்பினம் என்று சொன்னால் அவையில் வந்து நீங்கள் படுக்கை புண் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்குன்னு சொல்லி அவையில் வந்து சிறப்பாக கவனிக்க வேணும். சரி, அப்போ இந்த படுக்கை புண்ணை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது என்று சொன்னால், இப்போ அதில் வந்து படுக்கை புண்ணில் வந்து 4 ஸ்டேஜ் இருக்குது. அதாவது stage 1, stage 2, stage 3 and stage 4. Stage 1ன்றது வந்து அந்த வெளியில் புண்ணொன்றும் வரையில, ஆனால் அந்த அமர்த்துப்படுற இடம் வந்து சிவப்பாக இருக்கும். சரிதானே? அமர்த்துப்படுற இடம் சிவப்பாக இருக்கிறது வந்து ஸ்டேஜ் 1ன்னு சொல்கிறது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் அமர்த்தினீங்கன்னா வெள்ளையாக வரும், திருப்பி விட்டீங்கன்னு சொன்னால் சிவப்பாக வரும். மற்றவைக்கு வந்து நோய் இருக்கும், சிதலோ அல்லது தண்ணி வடிகிறதோ அப்படி ஒன்றும் இருக்காது. அது வந்து ஸ்டேஜ் 1. ஸ்டேஜ் 1 வந்து நீங்கள் அந்த அமர்த்துப்படுறதை நீங்கள் எடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் அரை மணி நேரத்துக்குள்ள அந்த தோல் வந்து நார்மலுக்கு வந்துடும். சரியா? அப்போ ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து ஸ்டேஜ் 2 வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், அதில் வந்து சாடையாக ஒரு கொப்பளம் மாதிரி வேற பார்க்கும். சரிதானே? அந்த நீங்கள் தடவி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடம் வந்து தடிச்சிருக்கும். சரியா? மற்றது நோய் இருக்கும் அவைக்கு. அப்போ இந்த ஸ்டேஜ் 2 வந்து அதாவது தனியாக வந்து இந்த மேலே உள்ள தோல் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ தோலுக்கு கீழே உள்ள கலங்கள் வந்து பாதிப்படையில்லை. அப்போ அப்படியான ஆட்களுக்கு வந்து நீங்கள் பொதுவாக வந்து ஒரு 3-4 டேஸில் வந்து அதை வந்து நீங்கள் சரியாக பராமரிச்சிங்கன்னு சொன்னால் புண் வந்து மாறிடும். சரிதானே? நார்மலுக்கு வந்துடும். அடுத்த ஸ்டேஜ் 3 to 4 டேஸில் இருந்து ஒரு 1 வீக் மட்டும் இருக்கும், அது மாறிடும். அடுத்த ஸ்டேஜ் வந்து என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த புண் வந்து கொஞ்சம் ஆழமாக இருக்கும். அடி அந்த புண்ணுக்கு கீழே உள்ள அந்த கொழுப்பு மஞ்சளாக கொழுப்பு படம் வந்து தெரியும். மற்றது தண்ணி சிதல் அதுகள் வந்து வடியும். அதில் அவைக்கு வந்து நோ வந்து இருக்கும். சரிதானே? சில நேரம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் காய்ச்சல் அதெல்லாம் வந்து இருக்கலாம். அப்போ இப்படியான ஸ்டேஜ் வந்து ஸ்டேஜ் 3ன்னு சொல்கிறது. இப்போ அது வந்து அப்படி இந்த ஸ்டேஜ் 3க்கு வந்துட்டுதுன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். புண்ணுக்கு வந்து மருந்து கட்ட வேண்டி இருக்கும். அது மாறுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிழமையிலேருந்து 3-4 கிழமை எடுக்கலாம். சரிதானே? அந்த ஸ்டேஜ் 4ன்னு சொன்னால் அது அப்படியே அமர்ந்தமர்ந்திருந்து அந்த தோல் கொழுப்பையும் தாண்டி கொழுப்புக்கு கீழே இருக்கிற தசையோ நேரோ அல்லது ஜாயிண்டோ எலும்போ அது மட்டும் ஆழமாக போயிருக்கிற படுக்கை புண்களை சொல்கிறது வந்து ஸ்டேஜ் 4ன்னு சொல்லி, அது வந்து சொன்னால் கட்டாயம் ஆஸ்பத்திரிக்கு போய் மயக்க மருந்து கொடுத்து ஆப்ரேஷன் செய்து க்ளீன் பண்ண வேண்டி இருக்கும். இப்போ இந்த அது மாறுறதுக்கும் வந்து கிட்டத்தட்ட சில நேரம் மாதக்கணக்கில் இருந்து வருஷக்கணக்காக மட்டும் செல்லலாம். அப்போ நீங்கள் ஏர்லியாக, அப்போ இதில் முக்கியம் என்னென்னு சொன்னால் அதை ஏர்லியாக கண்டுபிடிக்க வேணும். ஏர்லியாக கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை வந்து செய்தோம்னு சொன்னால் அது இப்படி வேர்ஸ்ட் ஸ்டேஜ், அதாவது ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப், அதாவது முதலாவது ஸ்டேஜ்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் அதை ஒரு 3-4 நாளுக்குள்ளேயே அது நார்மலாக வந்துடும் என்ன. அப்போ ஆனால் நீங்கள் அதை ஸ்டேஜ் 4க்கு போக விட்டீங்கன்னு சொன்னால் அது வருஷக்கணக்காக செல்லும் வந்து அந்த புண் மாறுறதுக்கு அதுக்கு பெரிய பெரிய ஆப்ரேஷன் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். சில நேரம் இன்னொரு இடத்துல இருந்து தோல் சதை எடுத்து போட வேண்டியிருக்கும். சில நேரம் அந்த மலம்புற பகுதியில் வந்து இந்த அதாவது பிட்ட பகுதி, அந்த பிட்டங்களுக்கு இடைப்பட்ட மலம்புற பகுதிகளில் வந்து இந்த படுக்கை புண் வந்ததுன்னு சொன்னால் சில நேரம் பேக்கு கூட மாற்ற வேண்டி இருக்கும். அந்த புண் மாறும் மட்டுமே அவருக்கு வந்து பேக்கிலால தான் வந்து மலம் எடுக்கிற அளவுக்கு கூட போகலாம். ஆனபடியால் நாங்கள் ஏர்லியாகவே கண்டுபிடிக்கிறத உண்மையாக ஒவ்வொரு வீட்டிலையும் உள்ள அந்த குடும்பத்தாருண்டையும் பொறுப்பு என்னென்னு சொன்னால் அதை ஏர்லியாக கண்டுபிடிக்கிறது. அப்போ நான் ஏர்லியாக இதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். மற்ற இது எங்கெங்கே வரலாம்னு சொல்லி பார்ப்பேன். சரிதானே? ஒரு ஆள் வந்து இப்போ நிமிர்ந்து படுத்தாருன்னு சொன்னால் எங்கெங்கே எந்தெந்த இடங்களில் வந்து அண்டுபடும்னு சொல்லி நீங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து அவைக்கு எங்கே பின் முதுகு பின் இவரத்தடியில் அண்டுபடும். அடுத்தது வந்து 2 தோள் பட்டையும் வந்து அண்டுபடும். அடுத்தது வந்து 2 பிட்டங்களும் அண்டுபடும். மற்ற பிட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதி மலவாசல் பகுதி அந்த இடம் அண்டுபடும். மற்றது காலை வந்து சில இடம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வயசு போன ஆக்களில் வந்து இந்த மசில்ஸ் வந்து அதாவது தசைகள் வந்து பெலம் இழக்கிறதால வந்து ஒரு சிசர் மாதிரி குறுக்க போட்டு கொண்டு இருப்பீங்க. அப்படி குறுக்க போட விடக்கூடாது. அப்படி குறுக்க போட விடைக்குள்ள முழங்காலின உட்பகுதிகள் ரெண்டும் வந்து ஒன்றோடைய ஒன்று அண்டுபடுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி அடி குதிக்கால் பகுதி வந்து அண்டுபடும். அப்போ அந்த இடங்களில் வந்து படுக்க புண் வரும். சரிஞ்சு தொடர்ந்து படுத்திருந்தாருன்னு சொன்னால் காது பகுதி, மற்றது தோல் மூட்டு பகுதி, மற்றது முழங்கை, அதை நிமிர்ந்து படுக்கைக்கே 2 முழங்கையும் வந்து அண்டுபடுறதுக்குரிய சான்ஸ் இருக்குது. முழங்கை பகுதி, மற்றது இடுப்பு பகுதி, சரி, அடுத்தது முழங்கால், அடுத்தது வந்து மொழி, அந்த காலுண்ட மொழி, அந்த பகுதிகள் வந்து கூட வந்து அண்டுபடுறதுக்குரிய சான்ஸ் இருக்கும். குப்புறப்படுத்து அப்படியே இருந்துன்னு சொன்னால் மூக்கு பகுதி உங்களுக்கு தெரியும், தோல் நெஞ்சு பகுதி, சரியா? அதே மாதிரி முழங்கால், அதே மாதிரி கால், இந்த பகுதிகள் வந்து பாதிக்கப்படுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். அப்போ இந்த பகுதிகளை வந்து நீங்கள் அவதானித்து கொள்ள வேணும். இப்போ பொதுவாக வந்து ஊரில் என்ன நடக்கும்னு சொன்னால், ஒரு பெரிய ஒரு ஆப்ரேஷன் செய்தால் சொல்கிறது படுக்கையை விட்டு எழும்பாத. அது ஈவன் ஒரு ஒரு ஸ்ட்ரோக் வந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு பெரிய ஆப்ரேஷன் செய்தாலோ படுக்கையை விட்டு எழும்பாதேன்னு படுக்கையை கட்டிலேயே ஆளை விடுறது. அப்படி விடைக்குள்ள தான் இப்படியான ரிஸ்க் வந்து கூட இருக்குது. அதாவது இப்படி படுக்கை புண்பா இருக்குது. அதை விட இப்போ அவையல் படுக்கையிலேயே மலம் சலம் கழிக்க அந்த ஈரலிப்பால் வந்து அந்த தோல் வந்து மென்மையாகிக்கல அவைக்கு இன்னும் வந்து குயிக்காக வந்து படுக்கை புண் வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதாவது கிருமிகளும் வந்து ஈஸியாக வந்து அந்த ஈரலிப்பான தோலுக்குள்ளால ஈஸியாக பரவி வந்து இன்ஃபெக்ஷன் ஆக்க பார்க்கும். அதை விட இப்போ நீங்கள் சில நேரம் இப்போ வயசு போன ஒரு அம்மா வந்து விழுந்த, இப்போ வயசு போன ஆட்களுக்கு வந்து இந்த பேலன்ஸ் வந்து குறைவு, அவை தடக்கி விழுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து மிகவும் அதிகம். அப்படி தடக்கி விழுந்துச்சு நம்ம என்று சொன்னால் இந்த எலும்புகளில் வந்து இந்த கல்சியத்தன்மை வயசு குறையக்குள்ள ஈஸியாக வந்து உடையும். பொதுவாக வந்து இடுப்பெலும்பு உடையிற சந்தர்ப்பங்கள் வந்து வயசு போய்க்க கூட. அப்படி உடைஞ்சா வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு அதுக்கு அந்த இடுப்பு சத்திர சிகிச்சை செய்து அதை ஃபிக்ஸ் பண்ணுறது, சரிதானே? இப்போ அந்த இடுப்பு அந்த ப்ரொஸ்டிசிஸ் போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது. அப்படி இல்லாமல் எண்ணெய் உருவுறதாலேயோ அல்லது பத்து போடுறதாலேயோ வந்து அந்த ஜாயிண்ட் வந்து பொருந்தி எழும்பி நடக்கக்கூடிய மாதிரி வராது. அப்போ அவைகள் என்ன செய்வினம்னு சொன்னால் அவைகள் அதாவது படுக்கையிலேயே இருக்கிற நிலைக்கு வரவினம். இப்போ அப்படி படுக்கையிலேயே இருக்கிற நிலைக்கு வந்துச்சுன்னு சொன்னால் இந்த படுக்கை புண் வந்து அவைகளுக்கு உயிர் ஆபத்து ஏற்படுத்துறதா தான் கடைசியில் முடியும். ஆனபடியால் அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். மற்றது அதை விட உங்களுக்கு தெரியும், இப்போ அப்படி உடைஞ்சு இருக்கைக்குள்ள அவைகளை வந்து மிகவும் இது ஒரு வாங்கோ அல்லது ஒரு சீமெந்து மாதிரி கட்டில தான் படுக்க வர்றது. அப்படியான இப்போ இறுக்கமான ஒரு இதில் வந்து இப்போ உங்கள் வன்மையான ஒரு கடினமான ஒரு இது மேற்பரப்பில் வந்து படுக்க விடைக்குள்ள அவைக்கு வந்து இந்த தோல் வந்து அந்த ப்ரெஷர் வந்து அமர்த்தப்படுற சான்ஸ் வந்து கூட அண்டைக்குள்ள இலகுவாக வந்து அவைக்கு வந்து படுக்கை புண் வந்து வர பார்க்குது. அப்போ பார்ப்போம் நாங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ். இப்போ நாங்கள் பார்த்தோம் ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4ன்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்னு பார்ப்போம். இப்போ ஸ்டேஜ் 1 வந்து இப்போ நீங்கள் அவரை உடனே அந்த இடத்துல இருந்து அதை திருப்பி விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது நார்மலுக்கு வந்துடும். அப்போ அவரை வந்து திருப்பி விட வேணும். அதாவது ஒவ்வொரு 2 மணித்தியாலமும் வந்து இப்போ நிமிர்ந்து படுத்திருந்தாருன்னு சொன்னால் அடுத்த 2 மணித்தியாலத்துக்கு ஒரு சரிச்சு விட வேணும். இந்த அடுத்த 2 மணித்தியாலத்துக்கு திருப்பி நிமித்தி விடணும். திருப்பி அடுத்த 2 மணித்தியாலத்துக்கு மற்ற பக்கம் சரிச்சு விடணும். அப்படியாட்ட பொசிஷனை வந்து நீங்கள் மாற்றி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரே இடம் தொடர்ந்து அமர்த்தப்படுறது வந்து பாதிக்கப்பட அதால் வந்து அந்த ப்ரெஷர் படுக்க புண் வந்து வராது. அதே மாதிரி ஒரு வீல் சேரில் வந்து ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னால் அவரால் அசைய முடியாட்டிக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க அவற்றை இடுப்பில் இருந்து அசைச்சு அவற்றை அந்த இருக்கிற பொசிஷனை வந்து மாற்ற வேணும். அதே மாதிரி அந்த எலும்புகள் வந்து துருத்தி கொண்டிருக்கிற போனி ப்ரோமினன்ஸ்ன்னு சொல்கிறது அந்த இடங்களுக்கு நல்ல வெல் பேடட் குஷன்ஸ் மாதிரி போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் இந்த அமர்த்தப்படுற சந்தர்ப்பங்கள் வந்து குறைவாக வந்து இருக்கும்.
அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், இப்போ வாட்டர் மேட்ரஸ் இருக்குது, சரிதானே? அப்போ சில பேர் வந்து வாட்டர் மேட்ரஸ் பாவிப்பினம். அப்போ அது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் அந்த ப்ரெஷரை வந்து இப்போ நீங்கள் ஆளை வந்து அங்கங்கே திருப்ப தேவையில்லை. அது வந்து அந்த ப்ரெஷரை வந்து பேலன்ஸ் பண்ணி ஒரு இடத்துல ப்ரெஷரை கூட்டி இப்போ இந்த இன்னொரு கொஞ்சத்தால் இன்னொரு இடத்துல ப்ரெஷரை கூட்டி அப்படி செய்யக்குள்ள வந்து அதை தானாகவே ப்ரெஷரை வந்து மாற்றி கொண்டு இருக்கும். அது முக்கியம் வந்து ஏர் மேட்ரஸ் வந்து நின்னெல்லாம் இப்போ அந்த அதாவது சின்ன சின்ன பொக்கெட்ஸாக வந்து அதுக்குள்ள அந்த மேட்ரஸில் ஏர் இருக்கும். அப்போ அதை என்ன செய்யும்னு சொன்னால் அந்த மெஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காகி இந்த சில இடங்கள் வந்து நல்லா விரியும். இப்போ வந்து திருப்பி ஒரு அரை மணி நேரத்தில் விரிஞ்ச இடங்கள் வந்து சுருங்க, மற்ற சுருங்கி இருக்கிற இடம் விரியும். அப்போ அந்த ப்ரெஷர் கொடுக்குற இடங்கள் வந்து என்ன செய்யும், தானாகவே மாற்றி கொண்டிருக்கும். அப்போ பேஷண்ட்டை வந்து நீங்கள் பேஷண்ட்டோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோட சொந்தங்களையோ இப்போ இயலாத ஆட்களை வந்து நீங்கள் அங்கே இங்கே திருப்ப தேவையில்லை. அந்த ஏர் மேட்ரஸே அந்த வேலையை செய்து கொண்டு இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் அவிகளுக்கு வந்து இந்த யூரினோ அல்லது டாய்லெட்டோ வந்து போயிடுச்சுன்னு சொன்னால் உடனே க்ளீன் பண்ணி வந்து தோலை வந்து ட்ரையாக வச்சுருக்கணும். அப்போ ஈரலிப்பாக இருந்துன்னு சொன்னால் அந்த படுக்கை புண் வாரதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து அதிகமாக இருக்கும். மற்றது வந்து இப்போ அவியலை வந்து நீங்கள் நல்ல போசனை கொடுக்க வேணும். இப்போ போசனை வந்து முக்கியம். என்ன சொன்னால் நியூட்ரிஷன் வந்து இப்போ இருந்ததுன்னு சொன்னால் ரத்த ஓட்டம் வந்து இப்போ தச்சமேன் புண் வந்தாலும் ஈஸியாக மாறுற தன்மைகள் அதுகள் வந்து இருக்கும். மற்றது அவைகளை வந்து எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணணும். நீங்கள் படுக்கையில் இருந்தாலும் அவைகளை அப்படியே படுக்கையில் விடாமல் அவைகளை கையை கால் அசைச்சு எக்ஸசைஸ் செய்ய, அவைகளால் ஏழுமான அவையின் உடம்பால் ஏழுமான அளவுக்கு எக்ஸசைஸ் செய்ய. இப்போ நீங்களே அவைகளை ஒரு ஹெல்ப்போட அல்லது அவைகள் தாங்களாகி தங்களோட வேலையில் செய்கிறதுக்கு, டொய்லெட்டுக்கு போகிறதுக்கு வாரதுக்கு வெளியில் செய்கிறதுகள் வந்து இப்போ நீங்கள் எல்லாத்தையும் வந்து அவையால் செய்யக்கூடிய வேலைகளை வந்து அவைகளை செய்ய விட வேணும். இப்போ நீங்கள் அதை விட நீங்களே படுக்கையிலேயே வச்சு சாப்பாட்டையும் தீத்தி படுக்கையிலேயே யூரினை சலத்தையும் எடுத்துட்டு அவரால் கையை கால் அசைக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் அவரை செய்ய ஒன்றும் செய்யாத ஒன்றும் செய்யாதேன்னு சொல்லி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து இன்னும் வந்து படுக்கை புண் வாரதுக்குரிய ரிஸ்க் வந்து என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் கூட போகுது. அப்போ அதுகள் வந்து விலை முக்கியம். மற்றது இப்போ உங்களுக்கு இது வந்து ஸ்டேஜ் 1. அப்போ ஸ்டேஜ் 1ல் வந்து நீங்கள் இதுகெல்லாம் செய்தீங்கன்னு சொன்னால் அவர் ஓகேயாக இருப்பார். அப்போ படுக்கை புண் வாரதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து குறைவு. ஸ்டேஜ் 2ன்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் சாடையோட புண்ணாகிடும், அதாவது கொப்பளம் வந்துடும், சரிதானே? புண்ணாயிடும். நீங்கள் தடவி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடம் வந்து தடிப்பாயிடும். அதான் தோல் பகுதி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அவற்றை தோலில் வந்து புண் வந்துட்டுது, சரிதானே? அதான் அப்போ அந்த புண் வந்து மாறுறதுக்கு பொதுவாக வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் செய்ய வேணும். நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டி மருந்து கட்டினா சரி. நார்மலாக இப்போ மயக்க மருந்தெல்லாம் கொடுக்க தேவையில்லை. நார்மலாக மருந்து கட்டி அந்த அவரை வந்து நீங்கள் ஏர் மெட்ரஸை கொடுத்தோ அல்லது அவரை வந்து திருப்பியோ அந்த நியூட்ரிஷனை கொடுத்தோ, அதை நான் சொன்ன மாதிரி இப்போ அவருக்கு இப்போ டயபெட்டிக் இருந்தேன்னு சொன்னால் டயபெட்டிக்கை கண்ட்ரோல் ஆக்க வேணும், சரிதானே? அப்போ அவருக்கு இப்போ கிட்னி ப்ராப்ளம் இருந்தால் அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டை சரியாக எடுக்க வேணும். ஹார்ட் ஃபெயிலியர் இருந்தால் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை சரியாக எடுக்கணும். இப்போ அதெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து நார்மலாக வந்து புண் வந்து பொதுவாக வந்து ஒரு 1 வீக்கில் வந்து மாறிடும். இப்போ ஸ்டேஜ் 2 வந்து ஏர்லியாக நீங்கள் ஸ்டேஜ் 1லேயோ 2லேயோ கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் ஏர்லியாக வந்து ட்ரீட்மெண்ட் செய்துட்டு நீங்கள் திருப்பி வராமல் பார்த்து கொள்ளலாம். ஸ்டேஜ் 3ன்னு சொன்னால் அது வந்து தோலையும் தாண்டி கீழே கொழுப்புக்காக போயிட்டுது. அப்போ அடுத்த தோலுக்கு கீழே உள்ள கொழுப்பு மட்டும் புண்ணாயிட்டுது என்ற அர்த்தம். இப்போ அப்படி புண்ணாகிக்குள்ள வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஸ்டேஜ் 1 2 3 எல்லாம் நோ வந்து இருக்கும், சரிதானே? அதே மாதிரி இப்போ சிதல் மாதிரி எல்லாம் வேற சிதலோ தண்ணியோ வடிய பார்க்கும், சரிதானே? மற்றதை சுற்றி வர இருக்கிற இடம் வந்து சிவப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் ஒரு படுக்கை புண் வந்து அப்போ இது பெருசாக வந்துடுதுன்னு அர்த்தம். அப்போ அப்படி வந்துடுதுன்னு சொன்னால் இந்த நேரங்களில் நீங்கள் வைத்தியரின் உதவியை நாட வேண்டி இருக்கும் கட்டாயம். ஏனென்று சொன்னால் அதற்கு இந்த புண்ணை வந்து துப்புரவு பண்ண வேண்டி இருக்கும். துப்புரவு பண்ணி அதுக்குரிய மருந்து கட்டி இதே மாதிரி இந்த மெட்ரஸ் அதுகள் அந்த முழு பராமரிப்புகளையும் முதல் சொன்ன மாதிரியே செய்ய வேணும். அப்போ அப்படி நீங்கள் செய்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து புண் வந்து பொதுவாக மாறுறது கிட்டத்தட்ட ஒரு மாதம் மட்டும் எடுக்கலாம், சரிதானே? ஒரு 2-3 கிழமையிலேருந்து ஒரு மாதம் மட்டும் எடுக்கும் புண் மாறுறதுக்கு. ஸ்டேஜ் 4 சொன்னால் அந்த கொழுப்பையும் தாண்டி அந்த படுக்கை புண் வந்து தசை, சரிதானே, தசையோ அல்லது அதுக்கு கீழே உள்ள மூட்டோ அல்லது எலும்போ, சரிதானே, சவ்வுகளோ அது மட்டும் புண் வந்து போயிட்டுதுன்னு அர்த்தம். அப்படி என்று சொன்னால் அவர் வந்து உடனடியாக வைத்தியரை நாட வேணும். வைத்தியரை நாடி அவருக்கு மயக்க மருந்தில் வந்து சத்திர சிகிச்சை செய்து அந்த புண்ணை வந்து துப்புரவுப்படுத்த வேண்டி இருக்கும். இந்த புண் வந்து சில நேரம் இப்போ இந்த மலவாசல் பகுதியில் வந்து அந்த புண் வந்து ஏற்படும் என்று சொன்னால் சில நேரம் அவருக்கு வந்து அந்த அந்த டாய்லெட் போகிற இதை வந்து தற்காலிகமாக வந்து பேக்கில் வந்து டாய்லெட் போகிற மாதிரி செய்து அந்த புண் மாறும் மட்டும் அந்த பகுதியில் டாய்லெட் போகாமல் செய்கிற அளவுக்கு அவ்வளவு கூட வரலாம். ஆனபடியால் ஏர்லியாக வந்து நீங்கள் வந்து அதை கண்டுபிடிக்கணும். சில நேரங்களில் ஆக பெரிய புண்ணை இருந்து என்று சொன்னால் வேறு இடங்கள்லேருந்து தசையோ தோலோ எடுத்து வச்சுத்தான் வந்து மாற்ற வேண்டி இருக்கும். ஆனபடியால் நீங்கள் எவ்வளவு ஏர்லியாக முதலாவது வர விடாமல் தடுக்கிறது நல்லம். வந்தாலும் வந்து ஸ்டேஜ் 1ஓ 2லேயோ கண்டுபிடிச்சு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நல்லம். அப்படி தற்சமயம் ஸ்டேஜ் 4க்கு போயிடுச்சுன்னு சொன்னால் அது மாறுறதுக்கு பல மாதங்கள்லேருந்து வருடக்கணக்காக எடுக்கலாம். அப்போ ஆனபடியால் இந்த படுக்கை புண்கள் வந்து நீங்கள் ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிக்கணும். அப்போ அப்போ இப்போ இதில் வந்து இப்போ யார் யாருக்கு வந்து ரிஸ்க் இருக்குது, இப்போ படுக்கைப்புண் வாரதுக்கு யார் யாருக்கு ரிஸ்க் இருக்குன்றதுக்கு வந்து பல விதமான அந்த ரிஸ்க்கை வந்து அசஸ் பண்ணுறதுக்குரிய ஸ்கோரிங் சிஸ்டம் இருக்குது. சரிதானே? இப்போ வாட்டர்லோ கிளாசிஃபிகேஷன் அப்படி. இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ இவருக்கு படுக்கைப்புண் வாரதுக்குரிய ரிஸ்க் இருக்குதா, அப்படி ரிஸ்க் இருக்குன்னு சொன்னால் அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து கேர் எடுத்து பார்க்க வேணும். அப்படி படுக்கைப்புண் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்போ நானே ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இப்போ எங்களோட நாட்டில் வந்து இப்போ நர்சிங் கேருக்கு வந்து எங்களுக்கு வெளிநாடுகள் மாதிரி நர்சிங் ஷார்ட்டேஜ், கேர் எடுக்கிறது கஷ்டம் இருக்கிறபடியால் வீட்டில் உள்ள ஒவ்வொரு ஆட்களும் வந்து இதை பற்றி அறிஞ்சிருக்க வேணும். உங்களோட வீட்டில் அல்லது உங்களோட பக்கத்து வீட்டிலையோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சாக்களோ நண்பர்களோ உறவினர்களோ இப்படியான ஒரு ஸ்டேஜில் வந்து இருப்பினம். இப்போ அவைகளையும் வந்து நீங்கள் எடுக்கேட் பண்ணி அவைகளை வந்து இப்படி வரவிடாமல் தடுக்கிறதுக்குரிய இப்போ ஒரு ஏர் மெட்ரஸை நீங்கள் ஒரு 8,000 10,000 கொடுத்து வாங்கினால் கூட பரவாயில்லை. ஆனால் ஒரு பெரிய ஒரு புண்ணாக மாறிச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு அவருக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறது, புண் கட்டுறது, மருந்து கட்டுறது, அதுகளுக்கு வந்து நீங்கள் லட்சக்கணக்கில் செலவழிப்பீங்க. அதனுடைய இதில் படுக்கை புண்ணுல முக்கியம் வந்து வரமுன் காப்பது, வரமுன் காத்தல்ன்றது தான் வந்து வலு முக்கியம். ஆனபடியால் அதை வந்து நீங்கள் எப்போ ஞாபகம் வச்சிருக்க வேணும். எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுன்றதை பற்றி நீங்கள் மற்றவைக்கும் சொன்னீங்கன்னு சொன்னால் நல்லம். எந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நான் வேறு வேறு அடுத்தடுத்த சப்ஜெக்டுகள் வந்து செய்வேன். இப்போ அடுத்த வீடியோவில் நாங்கள் தீக்காயங்கள், அதாவது தீக்காயங்கள் அல்லது வந்து அதாவது பல தீக்காயம்னு சொன்னால் இப்போ சுவாலையால் அல்லது பல விதமாக தீக்காயங்கள் வரலாம். தீக்காயங்களை எப்படி தடுப்பது, அது வந்தால் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது, அதில் பற்றி நாங்கள் பார்ப்போம். சரிதானே? உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த கொமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் அதுக்குரிய பதிலை சொல்லுவேன். நீங்கள் கொமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கேள்விகள் வந்து கேட்டிருந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்கிறதையே வந்து நாங்கள் ஒரு வீடியோவாக வந்து போடலாம். சரிதானே? நன்றி உங்களோட ஆதரவுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். en-mana-vanil என்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.